அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம இதில் வந்து எல்லாரையும் எரிச்சிடுறாங்க இல்லையா சார்? கிரிமேஷன் சொல்லுவோம், அது மின் மயானத்தில் இது பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து புதைக்கிறது தானேயா பெஸ்ட்டு? சமாதி கீழே புதைக்கிறது தானே எது ஐயா?
இல்லைம்மா, அது வந்து சில குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அது சில குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க, எரிச்சிடுவாங்க.
ம்.
சில குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க, சமாதி புதைச்சிடுவாங்க. இப்போ சமாதி புதைக்கிறதுக்கும் சமாதி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் வருது.
ம்.
புதைக்கிறது சாதாரணமாக அன்றைக்கி ஒரு 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவன் புதைச்சிட்டு போயிடுவான் வெட்டியாக.
ம்.
சமாதி பண்ணணும்னா நீ அந்த இடத்த வாங்கணும் கார்பரேஷன்லேருந்து. அந்த இடத்த உன் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ம்.
ரிஜிஸ்டர் பண்ணால் அதுக்கு பில்டிங் கட்டணும். அப்போ அங்கே வேறு யாரும் நோண்டி புதைக்க மாட்டான். அது சமாதி நிலை.
ம். ம்.
அந்த மாதிரி சமாதி பண்ணுறது உண்டு. இது எரிக்கிறது எதுக்காகன்னா, முன்னெல்லாம் வந்து இப்போ உங்கள் தம்பிக்கு பிரச்சனை இல்லை, தலசம் குழந்தையினுடைய மூளையை எடுத்துருவாங்க இந்த வெட்டியானுங்க.
ம். ம். ம்.
பொச்சிட்டு அப்புறமா தலையை உடச்சி அந்த மூளையை மட்டும் எடுத்து மெழுகு செய்வாங்க. அதை மை.
ம்.
அந்த மை செய்யக்கூடாது. அந்த மை, அந்த தலசம் புள்ளவனுடைய மை தான் இந்த மாந்திரீகத்துக்கு யூஸ் ஆகும்.
ம். ம்.
அதுக்காக அந்த மையை எடுத்து இது பண்ணுவாங்கன்றதுக்காக கொளுத்திடுவாங்க. அப்போ அது சில குடும்பங்கள் வந்து அந்த மாதிரி கொளுத்துற பழக்கத்தை வச்சுப்பாங்க.
ம்.
அந்த தலசம் புள்ளையை மட்டும் கொளுத்துவாங்க, மீதி பேரெல்லாம் பொதிப்பாங்க.
ம். ம்.
இப்போ பொதிக்க சுடுகாடே இல்லையே. அதனால் என்ன பண்ணாங்க, மின் மயானம் மாற்றுன்னு வந்துட்டு இப்போ எல்லோரும் கொளுத்திங்கிறாங்க.
ம்.
அதனால தான் இப்போ அந்த மாதிரி கொளுத்திட்டாங்க.
ஆனா எதுயா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது?
ஏம்மா
எது நல்லா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது? ஆ.
ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது திருவள்ளுவர் சொல்கிறாரு, நான் செத்துட்டேன்னா என்னுடைய உடலை எரிக்கக்கூடாது, துண்டு துண்டாக வெட்டி அதை வேலிங்களில் போடு, பல கழுகுங்கள் பல பறவைகள் சாப்பிட்டோம், என் உடலு கூட உணவாக மாறட்டும் அப்படின்றார் இல்லையா?
ஆ. ம்.
அதுவும் ஏற்றக்கூடிய விஷயமா இருக்குது.
ம்.
உறவுகள் என்ன பண்ணும், ஐயோ என் புருஷனுடைய உடல், பட்டினத்தார் என்ன சொல்கிறது, என் நான் வயிறு குடியிருந்த கோயில் அது, என் தாயினுடைய வயிறு, அது குச்சி கொம்பெல்லாம் வச்சு குத்தாதீங்க, வலிக்கும் அதுக்கு, அதனால் நான் வாழைப்பட்டையில் வச்சு கொளுத்துறேன் அப்படின்ட்டு பச்சை வாழை மட்டை வச்சு கொளுத்துனாரு.
ம். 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 ம்.
அது அவருடைய பண்பு. அது இது அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்துக்குதும்மா.
ம்.
ஒருத்தன் என்ன பண்ணுவான், செத்து போச்சு அதில் என்ன இருக்குது, உணர்வு இல்லை, அதனால் கொளுத்துனா என்ன போச்சா என்னான்னுவான்.
இந்த ம்.
ஒருத்தன் சொல்லுவான், இல்லை இல்லை அவர் இருந்த ஞாபகத்துக்கு இருக்கணும் அப்படின்னுவான்.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தருடைய மனோபாவத்தை ஏற்ற மாதிரி அது போகும்.
அந்த தசவாயுக்கள் பிரியுது. அந்த கடைசியா போற தனஞ்சயன்ற வாயு வந்து எரிக்கும்போது
ஆமாம், அதுதான் தச வாயுக்களில் 9 வாயுக்கள் ஒன்றா போயிடும்.
ம்.
அந்த தனஞ்சயன்ற வாயு மட்டும் போகாது. அதை என்ன பண்ணும், அந்த உடல் இருக்கிற வரைக்கும் அதை வீங்கி வச்சு வெடித்து அதில் வெப்பு நீரெல்லாம் வர வச்சு தான் போகும் அது.
ஆ.
ஏன்னா அதனால தான் அதை தனஞ்சயன். தனஞ்சயன்னா அர்ஜுனன் அர்த்தம்.
ம்.
அது மரணத்தில் வந்து அந்த உடல் வந்து அந்த வெப்பு நீர் உள்ளே தங்கிடக்கூடாது.
ம்.
தங்குச்சுன்னா அது புழு பூச்சிங்கள் உருவாக்கிடும். அதனால் அதை அந்த தனஞ்சயனுடைய அம்பு வந்து அதை வீங்க வச்சு வெடிக்க வச்சு அந்த நீரெல்லாம் வெப்பு நீராக்கி, அதனால தான் அந்த சாவுக்கு போனால் குளிச்சுட்டு வரணும், அந்த நீர் பட்டுது அது வந்து நோயை உண்டாக்கிடும்.
ம். ம். ம்.
அதனால் குளத்துலேயே குளிச்சுட்டு வாங்க, கிணத்துலேயே குளிச்சுட்டு வாங்கலாம் வச்சாங்க ஆதியில்.
ம். ம்.
அது மாதிரி வச்சுருக்குது.
ம்.
நிறைய சித்தர் பாடல்லாம் இருக்குங்க ஐயா. திருமூலர், அழுகணி சித்தர். அதுல வந்து அழுகணி சித்தரோட பாடல்ல வந்து பற்றற்ற நீர் அதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்தக்கால் பற்றற்ற நீரதிலே என் கண்ணம்மா பாசியது வேறாமோ.
உண்மயக்கம் தீரவில்லை, தீர்ந்த கால்.
அர்த்தம் புரியுது, அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது அதாவது ப்ராக்டிக்கல் தெரியுது, தியரிட்டிக்கல் பண்ற.
அதுதான் இது எல்லாருக்குமே புரியும். எல்லா கதையும் எல்லாருக்கும். அதான் ஐயா சொல்வாரு, இங்க வந்தவங்க யாரும் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். நானே இங்க ஞாபகப்படுத்தின்னு இருக்கிறேன், இதுதான் உண்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மறந்துடுறாங்க. என்னோட வேலை நான் ஒரு வழிபோக்கம் மாதிரி, எப்பா இதுதான் உண்மைன்னு சொல்லினே இருக்கிற வேலை என் வேலை, நான் ஞாபகப்படுத்துற வேலை. சரிங்களா? இப்போ ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், பாடம் பண்றாங்க. நிலை இல்லாத உடல், நிலை இல்லாத உலகம் எல்லாமே தெரியும். ஆனா இது எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும்? என் குடும்பத்தை தாண்டி ஒரு விஷயம் நடக்கும்போது வாழ்க்கைன்னா என்ன பண்றது, எல்லாமே நடக்கும். ஒரு மரணம் வந்துச்சு, பக்கத்து வீட்டில் ஒரு மரணம், நான் என்ன போய் சொல்லுவேன்? ஓன்னு கட்டி பிடிச்சி அழுவா போறேன். அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவேன், வாழ்க்கைன்றது இப்படிதான்பா, எல்லாரும் வந்தவங்களாம் போய் தான் ஆகணும். ஏதோ ஒரு நல்ல மனுஷன் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போய் சேர்ந்துட்டாரா, அதோட ஆறுதல் அடைங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் எனக்குன்னு ஒன்று வரும்போது இந்த பாடமும் கை கொடுக்காது. எது? இந்த பாடமும் கை கொடுக்காது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஞானம் எல்லாம் சூன்யமாயிடும். ஏன்னா எதிர் வீட்டில் நடக்கும்போது இந்த அந்த தைரியம் தான் வீட்டில் நடக்கும்போது பஞ்சா பறந்துடும். ஆனால் அந்த இடத்துலையும் நான் உறுதியாக இருந்துட்டேன்னா நீங்க உழைச்ச உழைப்புக்கு பலன் அதுதான். சரிங்களா? அப்பாவோட அம்மா இறந்துட்டாங்க, தாய்க்கு தலைப்புள்ள கொல்லி வைக்கணும். தலைப்புள்ள ஏற்கனவே போயிட்டாரு, இப்போ இந்த புள்ள தான் இருக்கிறார், இவர் தான் கொல்லி வைக்கணும். ஆனால் கொல்லி வைக்க போல அந்த அம்மாவோட கடைசி வரல அந்த அம்மா ஆசை வச்சிருந்தா எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் அங்கே உயிர் போகவே இல்லை, துடிக்குது. இவர் பார்க்குறாரு, போக மாட்ற, சரி வழி கூட்டி அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு என்ன பண்ணாரு, தலைமாட்டில் உக்காஞ்சாரு, ஒரு விஷயம் பண்ணாரு. அடுத்த 5-6 நிமிஷத்துல எல்லாம் அடங்கிச்சு.
ஆனா கொல்லி வைக்கல, எந்த சாங்கியத்துக்கும் போல, மீசை எடுக்கல, எதையுமே பண்ணல. என்ன செய்யணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு ஒதுங்கிட்டாரு. நாமளும் இந்த உலகத்துல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு ஒதுங்கிறதுக்கு தான் இங்க வந்துக்கிறோம். புரியுதுங்களா? இந்த பக்குவம் இருந்தா எந்த விதமான கஷ்டமும் நம்மளை அசைச்சே பார்க்காதுமா. ஒரு சோதனை வரும்போது நிக்கிறதுக்கு தான் பாடம். அங்கேயே நான் அழுதனா இல்லை. அப்போ ஆட்டி வைக்கிறது விதியோட வேலை, ஆடாம இருக்கிறது என்னோட மதியோட வேலை.
மதியோட வேலை.
நீங்க மதியை கொண்டு வாழ போறீங்களா, விதியை கொண்டு ஆட போறீங்களா? நீங்களே முடிவு பண்ணுங்க.
ஐயா சொல்றாங்களே, விதியை வெல்ல முடியாது, விதியை யாராலும் மாற்ற முடியாது, நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு உள்ள வச்சு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப விதியை மதியோட மாத்த முடியுமா? மதிய
இது வந்து இப்பதான் விஷயமே இருக்குது. ஐயா சொல்லுவாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்னெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, விதியை வெல்லக்கூடிய ஒரு சக்தி மனுஷனுக்கு இல்லை. அதானம்மா? ஐயா என்ன ஆனாரு? ஐயா என்ன ஆனாரு?
சமாதி நிலையில இருக்கார், ஜீவ சமாதி.
சமாதி ஆனா என்ன அர்த்தம்? விதியை வென்று காட்டியிருக்காரு.
ஆமா ஆமா.
எல்லா மனுஷனும் சாகும்போது ஒருத்தர் விதியை வென்று காட்டுறாரு இல்லையா? மரணம் இல்லாத நிலை தான் விதியை வென்று காட்டுறது. பிறக்கும் போதே இறைவன் குறிச்சிட்டான், இன்ன தேதியில இந்த நேரத்துல நீ போயிடுவ அப்படின்னு இறைவன் கொடுத்துட்டான். அப்ப அதுதான் விதி. அந்த நேரத்துக்குள்ளதான் என்னோட ஆட்டம் பாட்டம், நான் அடுத்தவங்களை வாழ வைக்கிறதும் அடுத்தவங்களை கெடுக்கிறது எல்லாம் எதுக்கு? இந்த டைமுக்குள்ளதான் விதி. அது வரைக்கும் நம்மளை விட்டு விளையாடுது. அடுப்பாடு ஏற்கனவே பண்ண மூட்டையே இன்னும் அழுக்க முடியல, இன்னும் இந்த பிறவி எடுத்து இன்னும் ஆடுறியா, இன்னும் நல்லா எனக்கு என்ன போச்சு, உன் உடம்பு தான் புண்ணா போகுது அப்படின்னு ஆடை விட்டு விதி வேடிக்கை பார்க்குது. புரியுதுங்களா? இது அது வேலை பண்ணுது. அது எங்கேயுமே வந்து நமக்கு புத்தி சொல்லாது, ஏம்பா தப்பு பண்ற, இந்த மாதிரி பண்ணா உன் நிலை மாறிடும், நீ கெட்ட வழிக்கு போயிடுவ, உன் எதிர்காலம் பாழாடுன்னு விதி புத்தி சொல்லாது. அதுக்கு நீ கெட்டு போனா அதை விட சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? அப்ப மதின்றது என்ன அப்படின்னா, இந்த கெட்டு போனோன்ற உலகத்துல நம்ம வாழறதுக்கான வழியை தேடி கொடுக்குதுன்னா அதுதான் வழி. அந்த வாழ்ந்து காட்டுறவங்க தான் விதியை ஜெயிச்சவங்க. இது சராசரி மனுஷனால ஜெயிக்கவும் முடியாது. சரிங்களா? ஐயான்ற மாதிரி மகன்கள் ஞானிகள் மட்டும்தான் விதியை ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன வழியில நான் நடந்தால், அந்த உறுதியோடு இருந்தால் எனக்கும் அப்படி ஒரு நாள் வரலாம். கேரண்டி யாருக்கும் கிடையாது, எழுதிலாம் கொடுக்க முடியாது. நம்ம பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அது நாளைக்கும் நடக்கலாம், 4 பிறவி கழிச்சும் நடக்கலாம்.
இல்லை, இந்த பாடம் பண்ணா விதியை வெல்ல முடியுமா? உள்ள அதை வெல்லலாம், வெல்லலாம்.
அதுதான் சொல்றது. இப்ப விதி வழியில் நீங்க பாடம் பண்றீங்களா, மதி வழியில பாடம் பண்றீங்களா?
விதியை வெல்ல தான் பாடம் பண்றோம்.
நீங்க விதி சொல்லி பாடம் பண்றீங்களா, உங்க மதி சொல்லி பாடம் பண்றீங்களா?
மதி சொல்லிதான்.
மதி சொல்லி பாடம் பண்றீங்க. விதியை சொல்லி நீங்க பாடம் பண்ணீங்கன்னா வேடிக்கை பார்த்து நினைப்பீங்க.
ஆமா.
வேடிக்கை பார்த்தேன் சாமி எனக்கு அது தெரிஞ்சது இது தெரிஞ்சதெல்லாம் விதி வழி பாடம் பண்ணிக்கிறாங்க. அவங்க யாரும் ஊருக்கு போய் சேர மாட்டாங்க. மதி வழி பாடம் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாடம் இதை தான் சொன்னாங்க, அந்த பாடத்தை செய்யறது மட்டும்தான் என் வேலைன்னு மதி கொண்டு இந்த பாடம் பண்ணா அவங்க தான் விதியை வெல்ல முடியும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க விதியை கொண்டு பண்ண போறீங்களா, மதியை கொண்டு பண்ண போறீங்களா?
மதியை கொண்டுதான்.
மதி கொண்டு பண்ண போறீங்கன்னா வெளியே வேடிக்கையவே பார்க்கக்கூடாது, பார்த்தா கெட்டோம்.
பார்க்கக்கூடாது.
சரிங்களா? நல்லது.
அப்புறம் இன்னொன்று ஐயா, மகாபாரதத்துல கிருஷ்ணர் சொல்வாரு, அர்ஜுனர் கிட்ட சொல்வாரு, அர்ஜுனா நீ வந்து கர்ணனை வந்து சாகடிச்சிடு, அவன் இன்னும் அதாவது அந்த அந்த பாவ இதுல இருக்காரு, கஷ்டப்படுறான், என்னால பார்க்க முடியல, இதான் சமயம், நீ கர்ணனை வந்து அழிச்சிடு அப்படின்னு சொல்றாரு.
ஆத்மனா
அப்போ நல்லவங்களா இருந்தா கூட அந்த சொல்லுவாங்க, நீ நல்ல செயல் நல்ல எண்ணம் இதெல்லாம் இருந்தா நீ நல்லபடியா இருப்பாங்க, நீண்டு வாழ்வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா கர்ணருக்கு அந்த நிலைமை அதுல வந்துருக்கு இல்லையா மகாபாரதம்?
இதுதான் இப்ப நீங்க சொன்னதுதான்.
அதே தானா பதில்?
விதி கர்ணனோட வாழ்க்கையில எப்படி விளையாடுச்சுன்னு தான் விஷயமே. அதாவது 5 பேர், பஞ்சபாண்டவர்கள் 5 பேர். இந்த 5 பேர்ல 4 பேருக்கே ஒன்றும் தெரியாது. அதாவது வித்தைகள் தெரியும், எதிர்காலம் என்ன ஆகுன்றது தெரியாது. ஆனா இந்த 5 பேர்ல ஒருத்தன் யாரு? சகாதேவன். அவனுக்கு நேற்று நடந்ததும் தெரியும், இன்னைக்கு நடக்குதும் தெரியும், நாளைக்கு என்ன ஆக போகுதுன்றதும் தெரியும்.
ஆமா, அதுவும் தெரியும்.
ஆனா இவ்வளோ தெரிஞ்சவன் ஏன் அண்ணன் தம்பியை காப்பாற்ற முடியல?
சொல்லக்கூடாது, வெளியே வெளியே சொல்லக்கூடாது. அந்த வரம் வாங்கியிருப்பாங்க, அப்பாவோட இதை வந்து சாப்பிட்ருப்பாரு.
சரி, அவனை வரைக்கும் சொல்லியிருக்கலாம்ல. அதாவது எதிர்காலம் இப்படி ஆக போகுதுன்னு சொல்ல வேணாம்.
அதான் விதி.
துரியோதனை சகுனியை கூப்பிட்டு சதுரங்கம் விளாடுறான்.
ஆமா.
நீ என்ன பண்ணிருக்கணும், எதிர்காலம் உனக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு, மற்ற 4 பேருக்கும் தெரியாது, அதனால தைரியமா விளாடுறான்.
ம்.
உனக்கு தெரியும்ல, உனக்கு தெரியும்ல, நீ என்ன பண்ணிருக்கணும், கிருஷ்ணா வராம விளையாடக்கூடாது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஆனா சகாதேவனுக்கு தெரியும். ம். ம்.
நீ சொன்னியா?
சொல்லல.
சொல்லலை. காரணம் யார் ஜெயிச்சதாங்க?
விதி தான் ஜெயிச்சது.
விதி தான் ஜெயிக்குது. கர்ணனோட வாழ்க்கையில எது ஜெயிக்குது? அவனுக்கு எல்லாமே தெரியும், நல்லவன் தான், எல்லாம் தெரியும். ஆனால் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்தா நீ சேர்த்த செல்வம், நீ சேர்த்த ஞானம், நீ கத்துக்கின கலை எதுவோ உனக்கு கை கொடுக்காது.
எல்லாம் பாழ்.
அந்த சேரக்கூடிய இடம் எதுவும் சேர்ந்து சேர்த்துக்கு தான் உனக்கு மதி வேணும். இல்லைன்னா விதி உன் கதையை முடிச்சுட்டு போயினே இருக்கும்.
அந்த சேர்க்கைக்கு
அதுதான் சேரிடம் அறிந்து சேருன்னு பெரியவங்க சொல்றது. இதுதான். உனக்கு 1000 தெரியும், ஆனால் எங்க சேரணும், யார் கூட சேரணும்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நல்லவனால கெட்டவனை மாற்றவே முடியாது. தலையால தண்ணி குடிச்சாலும் மாற்றவே முடியாது. ஆனால் ஒரு கெட்டவன் நினைச்சா ஒரு நல்லவனை அப்படின்றதுக்குள்ள மாத்திடுவான்.
ஆமா.
அந்த சக்தி கெட்டவனுக்கு உண்டு, நல்லவனுக்கு அந்த பலம் இல்லை. அதை தான் அங்கே மகாபாரதத்தில் கர்ணம் மாட்டின்னு முடிச்சது காரணம்.
ம்.
அப்போது இந்த உலகம் மோசமானது தான். இதில் நாம் பக்குவத்தோடு வாழணும்னா கர்ணம் மாதிரி மாட்டி முழிக்கக்கூடாது. புத்தியை கொண்டு வாழணும், அறிவை கொண்டு தெளிஞ்சுக்கணும், அந்த உண்மையில நிற்கணும். நின்னா இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, விதி ஜெயிச்சிடும்.
ஆமாம். சரிங்க ஐயா, எனக்கு எல்லா பாடமும் நான் நல்லா பண்ணி வரணும், ஆசீர்வாதம் பண்ணு.
ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த ஏக்கம் வந்ததுனாவே இது வந்து என்னன்னா பாடம் ஆளாளு சொல்லுவாங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னு. ஆனா பாடத்துல நான் நல்ல நிலைக்கு போகணும்பா, அதுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா, உங்களோட ஆசை வேணும்னு கேட்குறீங்க தெரியுங்களா? கண்டிப்பா உங்க ஆயுசுல அது நடக்கும். அதுக்கு இறைவனே சாட்சியா இருப்பார். சரிங்களா?
ஆத்மா ஆத்மா வணக்கம்.
வருத்தமே வேண்டாம், இந்த வேட்கை தான் வேணும். சரிங்களா? நல்லது.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.